திருவாசகத்திலே சிவபுராணத்திலே ஒவ்வொரு வரியாக சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்பது குறித்து சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட ஒரு மனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று பார்த்தோம். இப்போ வெல்கன்னு வருது. இந்த வெல்க என்பது வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. அந்த வேகம் என்று மாணிக்கவாசகர் எதை சுட்டுகிறார் என்று நாம் இப்போ சிந்திப்போம். கம்பராமாயணத்தில் அனுமனுடைய வேகத்திற்கு எதை ஓமானமாக சொல்லலாம் என்று கம்பநாட்டான் யோசிக்கிறான். மின்னல் வேகம் என்று போடலாமான்னு யோசிக்கிறான். ஆஹா, அது வேகம் இல்லை. அப்போ இடியின் வேகம், காற்றின் வேகம், காற்றாற்று வெள்ளத்தின் வேகம், இப்படி பலவற்றையும் யோசித்து மனம் என்கிற வார்த்தையை அவர் பதத்தை பயன்படுத்துகிறார். மனதை விட வேகமாக பயணிக்கக்கூடியவன் அனுமன் என்று கம்ப ராமாயணத்தில் இது உபயோகிக்கிறார். அப்போ வேகம் கெடுத்தாண்ட, அப்போ அந்த வேகமாக செயல்படக்கூடியது எது? மனம். மனம்தான் வேகமாக செயல்படக்கூடியது. இதை கூட கவியரசு கண்ணதாசனை துணை கழைத்துக் கொள்ளலாம். கரையை நோக்கி வருகிற அலைக்கு ஆசை வெறி, கரையில் மோதி திரும்புகிற அலைக்கு ஞான வெறி என்று கண்ணதாசன் பேசுவார் அவருடைய ஞானம் மாளிகால. இப்போ நமக்கு எல்லாமே அப்படிதான். ஒரு பொருள் கிடைக்கிற வரை அது மேலே ஒரு ஆசை வெறி இருக்கும். அந்த பொருளை அடைந்து விட்டால் அந்த பொருளை உணர்ந்து கொண்டு அதுக்கப்புறம் ஒரு ஞானம் வந்துடும் நமக்கு. ஓ, இந்த பொருள் இவ்வளவு தானா, இந்த பொருளினுடைய மயக்கம் இவ்வளவு நாள் நிற்கும். ஒரு காரோ வீடோ பெயரோ புகழோ பணமோ அது ஒரு மயக்க நிலை தான் அது. அப்போ அந்த நிலை இப்போ விலகிற போது ஞானம் அது கையிலே இருக்கும். அது அதில் ஒரு ஞானத்தை பிறகு அதுதான் வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. அப்போ அந்த மனமானது ரொம்ப வேகமாக போகுது. இப்போ போட்டி எதுக்குன்னா மனதுக்கும் உயிருக்கும் தான். இந்த உயிரானது ஓடி ஓடி அடுத்த பிறவிக்கு ஓடுது.
இந்த உயிரானது அடுத்த பிறவியை தேடுது, இந்த மனமானது அடுத்த பொருளை தேடுகிறது. அப்போ இந்த மனதுக்கும் உயிருக்கும் வேகம், அதான் இப்போ வேகம் கெடுத்தாண்ட, தடுத்தாண்டன்னு கூட அவர் போடலை மாணிக்கவாசகர். தடுத்தோம்னா மறுபடி போகும். இப்போ ஒரு காற்றாட்டு வெள்ளம் போயிட்டுருக்கு, ஒரு அணை போட்டு நம்ம தடுத்தோம்னா அணையை தாண்டி அது ஓடும், மறுபடியும் அது ஓடும் பிரவாகமாக. அதனால் தடுத்தாண்டங்கிற வார்த்தையை அவர் போடாமல் அதை கெடுத்துறது, கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. அப்போ அந்த வேகத்தை எப்படி அவர் கெடுக்கிறாருன்னு கேட்டால், இந்த ஐந்தெழுத்து மந்திரம் இருக்கு இல்லையா, நமச்சிவாயா, அதை சொல்லிட்டோம்னாலே அந்த வினை வேகம் குறையும். அடுத்ததாக இந்த இடத்துல நம்ம பட்டினத்தார் வரிகளை நம்ம துணைக்கு அழைத்து கொள்ளலாம். மாதா உடல் சலித்தால் வல்வினை ஏன் கால் சலித்தேன், வேதாவும் கை சலித்து விட்டானே, இருப்பையூர் வாழ் சிவனை இன்னொரு அன்னை கருப்பையூர் வாராமல் கா. இதில் பட்டினத்தடிகள் அதுதான் வென்றார். மாதா உடல் சலித்தால்னா எத்தனை பிறவி எடுத்தனோ, எத்தனை மாதா என்னை இன்று பிறந்தல்ல வயிற்று வலி சுமந்தாலோ, வல்வினையேன் கால் சலித்தேன், எந்தெந்த பிறவியில் என்னென்ன தேடி எப்படியெல்லாம் நான் அலைஞ்சேன்னு தெரியாது. ஒரு பிறவியில் பதவிக்கு தேடி ஓடி இருக்கலாம், இன்னொரு பிறவியில் பணத்தை தேடி ஓடி இருக்கலாம், இன்னொரு பிறவியில் காதலை தேடி ஓடி இருக்கலாம், இன்னொரு பிறவியில் புகழை தேடி ஓடி இருக்கலாம். அதனால் மாதா உடல் சலித்தால் வல் வினையேன் கால் சலித்தேன், எனக்கும் கால் சலிச்சு போச்சு. அப்போ சலிச்சு போய் ஒரு கட்டத்தில் எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னை காப்பாற்றுன்னு இறைவனை வேண்டுகிறேன். வேதாவும் கை சலித்து விட்டானே. வேதான்னா இந்த இடத்துல விதி, விதியும் கை சலித்து விட்டுறதான். வேதாவும் கை சலித்து விட்டானே, இருப்பையூர் வாழ் சிவனை இன்னொரு அன்னை கருப்பையூர் வாராமல் கா. இருப்பையூருங்கிற திருத்தலத்திலே வாழக்கூடிய அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமானை இன்னொரு அன்னை கருப்பையூர் வாராமல் கா என்று பட்டினத்தடிகள் விண்ணப்பம் செய்கிறார். அதே போல நம்மளுடைய மாணிக்கவாசகர் வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, வேகத்தை தணிக்கிறார். என்ன? பிறவியினுடைய வேகத்தை, ஆன்மாவினுடைய வேகத்தை, மனதினுடைய வேகத்தை தடுத்தாட்கொள்ளுகிறார். தடுத்தாட்கொள்வது மட்டும் இல்லை, அந்த ஆசையே கெடுத்து விடுறாரு. அந்த ஞான நிலைக்கு ஒவ்வொருத்தரையும் கொண்டு போகிறார். இப்போ இந்த வினையினுடைய வேகம் எப்படியாக இருக்கும்? இப்போ நம்ம மேலே வந்து ஒரு ரயில் மோதுனா எப்படி இருக்கும் அதனுடைய வேகம்? அதே ஒரு சைக்கிள் ஓடி வந்துட்டா மோதுனா எப்படி இருக்கும்? அப்போ அந்த வினையினுடைய வேகத்தை தடுத்தாட்கொள்ளுகிறார். அது அந்த தடுத்தாட்கொள்ளக்கூடிய சூட்சமம் பஞ்சாட்சரம் எதுன்னா நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று அந்த சிவய நம நம சிவயன அந்த பஞ்சாட்சரத்தை திரும்ப சொல்ல சொல்ல இந்த வேகம் இருக்குல்ல, மனதினுடைய வேகம். இந்த மனம் என்பது சலனம், மயக்கம், சஞ்சலம். மனம்னு ஒன்று இருக்கா?
இதயம்னு ஒன்று இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். எண்ணங்களுடைய தொகுப்பு தான் இதயம்ங்கிறது. இந்த எண்ணங்கள் வந்து அலபாய்ந்து கொண்டே இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது. தூங்கும்போது கூட எண்ணங்கள் இல்லாமல் நம்ம இருக்கிறோமா? தூங்கும்போது ஆ உள்மனது ஆழ்மனது, அந்த ஆழ்மனதில் ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த வெளிமனது ஒன்று ஓடிக்கொண்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நண்பரிடம் பேசி கொண்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு ஆலயத்திற்கு போகிறீர்கள், ஒரு சிறந்த பேச்சாளருடைய பேச்சை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஒரு திரைப்படம் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த வெளிமனது அதை பார்க்குது, இந்த உள்மனது அதை ஒப்பு நோக்கி கொண்டே இருக்கும். இதே போல் உங்க நடந்ததே, இது ஏற்புடையது தானா, இது நம்பக்கூடியது தானா என்கிற மாதிரிலாம் அந்த மனமானது உள்ள எடை போட்டு கொண்டே இருக்கும். அப்போ அதுதான் அந்த வேகம். அந்த வேகத்தை தடுத்தால் கொள்ளணும்னா ஐந்தெழுத்து மந்திரம். இதுதான் விவேகானந்தர் என்ன சொல்லுவார், ஒரு பெரிய பார்க்கு, மாலை நேரங்களில் எல்லாமே நடைப்பயிற்சிக்காக அந்த பார்க்குக்கு வருவாங்க. அந்த வருகிற பொழுது ஒரு பகல்லாம் அமைதியாக இருக்கிற அந்த பூங்கா, அந்த மக்கள் சந்தடி வருகிற பொழுது ஒரே சத்தம், இறைச்சலாக இருக்கும். குழந்தை ஒரு குழந்தை ஊஞ்சல் ஆடும், இன்னொன்று வந்து இந்த சறுக்கு பலகையில் அது ஓடும், ஒன்று ஊஞ்சலில் ஆடிக்கிட்டு இருக்கும். இந்த பேரண்ட்டு கத்திக்கிட்டே இருப்பாங்க, பார்த்து விளையாடு பார்த்து விளையாடு. இந்த குழந்தை அந்த இருக்கை கிடைக்கிற வரைக்கும் அந்த கத்திக்கிட்டே இருக்கும். இப்போ இது பெரியவங்க அவங்க பாட்டு பேசிக்கொண்டே இருப்பார்கள், அரசியல் பேசக்கூடியவர்கள், ஆன்மீகம் பேசுகிறவங்க, இப்படி எல்லாமே ஒரு சலனமாகவே அந்த இடம் பூங்கா இருக்கும், மக்கள் சந்தடியாக இருக்கும். அப்போ ஒரு போலீஸ்காரர் வராருன்னு வைங்க, அந்த இடத்துல போலீஸ்காரர் வந்த உடனே நீங்கள்லாம் யாரும் இந்த பூங்காவுக்கு வரக்கூடாது, உடனே வெளியேறுங்கன்னு சொல்லுவார். அந்த நூறு பேரில் முப்பது பேர் வெளியூர்காரனாக இருப்பான். சரி, வந்தால் போலீஸ்காரர் திட்டுறாரு, அவர் கடமை அவர் செய்கிறாரு, ஏதோ ஒரு பாதுகாப்புக்காக இந்த நம்மளெல்லாம் அச்சுறுத்துகிறார் என்று சொல்லி ஒரு நண்பர், நான் இன்று முழுவதும் சாப்பிடவில்லை ஐயா, நூறு ரூபாய் கொடுத்து உதவுங்கள். தருவதை பற்றி ஒன்றுமே இல்லை. அப்போ அந்த எல்லாருமே அந்த பூங்காவை விட்டு வெளியேறுவாங்க. இந்த வெளியேறுகிற பொழுது, நண்பா நீங்கள் இந்த காணொலியில் வந்து நேரலையில் பின்னூட்டம் போட்டிங்கன்னா அதற்கு பிறகு என்னால் இதை வாசிக்க முடியாது. நான் இதை வாசிக்க தொடங்கினால் நான் என்ன கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அமர்கிறேனோ அந்த கருத்து வந்து சிதைஞ்சு போயிடும். அந்த சிந்தனை ஓட்டத்துக்கு அது தடைபடும். நான் என்னுடைய ஷார்ட்ஸ் video எவ்வளவோ இருக்குது, அதில் உங்கள் விவரத்தை குறிப்பிடுங்க, நான் கண்டிப்பாக நான் உதவி செய்கிறேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த நேரலையில் நம்ம மற்ற அந்த பொழுதுபோக்காக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த அவங்க வந்து இதை வெறும் கேள்வி பதிலே படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு அது சரி வரும். நம்ம சேனல் அப்படிப்பட்டது அல்ல, இது ஆன்மீக சேனல். நீங்கள் ஒரு நல்ல கருத்து சொன்னீங்கன்னா அதை நம்ம அதை எடுத்து நம்ம இதில் வாசிக்கலாம். அந்த நட ஓட்டத்துக்கு இடைஞ்சலாக நீங்கள் பின்னூட்டம் போட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நோக்கத்தை செதறும், பார்க்குறவங்களுக்கு கவனம் செதறும், சொல்கிற எனக்குமே செதறும். இப்போ அந்த பூங்காவிலேருந்து அந்த முப்பது பேர் கிளம்பி போயிடுறாங்க, ஒரு காவல்துறை அதிகாரி சொல்கிறாரு. அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்க, அந்த முப்பது பேர் வர மாட்டாங்க, மீதி எழுபது பேர் வருவாங்க. ரெண்டாவது நாளும் அதே காவலர் வருவார், நான் நேற்றே சொன்னேனே ஏன் அப்படி வந்து எல்லாரும் வரீங்கங்கிற பொழுது அடுத்த நாள் ஒரு இருபது பேர் குறையும், மீதி ஐம்பது பேர் பிடிவாதமாக இருப்பான். நான் வந்து இதே ஊரில் பிறந்தவன், இந்த பூங்கா இருக்கிறதெல்லாம் எங்கள் தாத்தாவோட இது சொத்து தான், எங்கள் மூதாதையர் சொத்து தான் இந்த அரசாங்கம் கைப்பற்றி இருக்குது. இப்படி சில பேர், நான் அந்த உள்ளூர் அரசியல் பிரமுகர், நான் கவுன்சிலர் சொந்தக்காரர், நான் எதுக்கு போலீஸ்காரர் சொன்ன உடனே போகணும், பிடிவாதமாக அங்கேயே இருப்பான். நாலாவது நாளும் அதே கூட்டம் அங்கே வரும், காவல்துறை வருவார். இப்போ முப்பது பேர் வருவாங்க, விரட்டுவார். அது முப்பது பேரும் நாளடைவில் அந்த காவல்துறை அதிகாரி அச்சுறுத்த அச்சுறுத்த எல்லாருமே அந்த பூங்காவில் இருக்க மாட்டாங்க. அப்போ ஒரே ஒரு காவல்துறை அதிகாரி அங்கே இருப்பார். அப்போ வந்து அந்த பூங்கா காலியாக இல்லை, ஒருத்தர் இருக்கிறார் அங்கே, அவரும் வெளியேறினா தான் அந்த பூங்கா தனியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த பூங்காங்கிறது நம்மளுடைய மனசு, அங்கே அந்த வரக்கூடிய மக்கள் தான் நம்மளுடைய பிரச்சனைகள். இந்த நமச்சிவாயா என்று நம்ம சொல்லுகிறோம் இல்லையா, அதுதான் அந்த காவலர். அந்த ஒரு அந்த வார்த்தை உள்ளே போக போக அந்த பிரச்சனைகள் எல்லாமே வெளியேறி கொண்டே இருக்கும். இறுதியாக அது மட்டும்தான் நிற்கும். அந்த நமச்சிவாயாவையே நம்ம வெளியில் எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் தான் அந்த சமாதி நிலைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நிலைக்கு போகிறது. நம்மளை அவ்வளவு தூரமெல்லாம் மாணிக்க வாசகரும் போக சொல்ல, திருவாசகமும் போக சொல்ல, இந்த ஒன்றை நம்ம கையில் திருவாசகத்தை வாசித்தால், திருவாசகத்தை பூசித்தால், திருவாசகத்தை நேசித்தால் எல்லா வேதங்களும் எல்லா இதிகாசங்களும் நம்மளுக்குள்ள அடக்கம். அப்போ அந்த வகையில் வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. அப்போ அந்த வேகத்தை, அந்த மனதினுடைய வேகத்தை, இது ஆவேசப்படுது இல்லையா, அந்த வேகத்தை குறைக்கிற வேலையை இந்த நமச்சிவாயா வாழ்க அதுவும் சொன்னால் போதும், திருவாசகத்தை சொன்னால் போதும், நம்ம அடுத்த நிலைக்கு போவோம். அடுத்த நாளைய தினம் வந்து பிறப்பிறக்கும் பிஞ்ஞகத்தன் பெய்கழல்கள் வெல்க என்பது வரிகள் குறித்து நம்ம சிந்திப்போம். மிக எளிதுதான். பெரிய ஞானிகள், அறிஞர்கள், அந்த திருவாசக முற்றோதலை முழுவதுமாக பனிரெண்டு மணி நேரம் சொன்னவர்களும் இருக்கிறார்கள். இதில் நம்ம ஒவ்வொரு வரியாக சொல்லுவோம் என்பது ஒரு புது முயற்சி தான். அதே போல் நம்ம அந்த வள்ளலார் முதல் முதல் முற்றோதுதல்னு சொன்னது வள்ளலார் தான். வள்ளல் பெருமானுக்கு திருமணம் ஆகிவிட்டது. அவங்க துணைவியாரும் வராங்க, வெள்ளி சொம்புல பால் எடுத்துக்கிட்டு வராங்க. அப்போ வள்ளலார் சுவாமிகள் சொல்றாரு, இது போல் அந்த ட்ரங்கு பெட்டியில் ஓலைச்சுவடி இருக்கும், எடுத்து கொண்டு வான்றாங்க. கொண்டு வந்து பார்க்கிற பொழுது அங்கே வந்து ஓலைச்சுவடி இருக்குது. எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்கன்னு அதை மொத்தமாக முழுமையாக வாசித்து முடிக்கிற பொழுது விடிந்து விடுகிறது. அப்போ முதல் முற்றோதுதலை மாணிக்கவாசகர் செய்து இதுக்கப்புறம் தான் அவர் வந்து துறவியாகிறார். அப்போ போய் அவங்க அம்மாட்ட சொல்கிறார். சொல்லி இது போல் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை நான் கொடுத்துட்டேன் என்று சொல்லி தான் அணிந்திருக்கக்கூடிய அந்த வேஷ்டியை வந்து இது வரைக்கும் கட்டுறாரு. ஏன்னா அதுதான் அந்த ஸ்தூல உடம்புனுடைய இது. இதிலிருந்து ஒரு மூணு அடிக்கு ஸ்தூல உடம்பு இருக்கும். அதனால தான் சிவபெருமானை வணங்குகிற பொழுது நாம் இந்த கைகளை தூக்கி தலையை ஒட்டி வணங்கக்கூடாது. இதுக்கு மேலே போகணும். இதுக்கு மேலே அந்த இறைவனுடைய பாதம் இருக்கிறதாக நாம் கருதுகிறோம். கருதல ஆன்மீகம் கருதுகிறது. அந்த வகையில் வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்பதை பார்ப்போம். இதை கேட்கிறவர்களுக்கு கூட ஏதாவது வேகம் மனசில் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் சிவபெருமானை வழிபடுகிற பொழுது கண்டிப்பாக அவர் ஆட்கொள்ளுவார், ஆற்றுப்படுத்துவார். அதனால் அந்த ஒவ்வொரு வரியும் இந்த வாழ்வியல் தத்துவத்தை கொண்ட ஒன்றாக இது இருக்கிறது என்று சொல்லி மீண்டும் நாளைய தினம் அடுத்த வரியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். தனபால் செல்வி ஐயா இரவு வணக்கம்ன்றாங்க. வணக்கம் அம்மா. அதே மாதிரி உள்ளா டியூட்டி நமஸ்காரம் அண்ணா, வணக்கம். கவி அரசு ஓகே ஓகே குட் நைட் என்கிறார். இதில் ஒரு நண்பர் சாப்பிடலை, பசிக்குதுன்னு அவர் சொல்கிறார், நூறுரூபா கொடுங்க. உண்மையிலே அது இதயத்தை நொறுக்கக்கூடியது. எல்லா உயிருமே பசியோடு கண் விழிக்கலாம், பசியோடு உறங்கச் செல்லக்கூடாது என்பதில் நம்ம பிடிவாதமாக இருக்கோம். அதனால் நீங்கள் இந்த பின்னூட்டம், நான் இப்போ இது நேரலை முடித்த உடனே இந்த பின்னூட்டங்கள் படிக்க முடியறதில்ல. வேற ஒரு காணொலியில் நீங்கள் போடுங்க. நான் உதவி செய்யக்கூடிய நண்பர்களை நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்களோ அதையும் இதில் தெரியப்படுத்துங்க. நான் கண்டிப்பாக அதை செய்கிறேன். அதுக்கப்புறம் கவின்குமார் ஹாய் அண்ணா வணக்கம். மீண்டும் நாளை இரவு சந்திப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.